ராணுவ வீரராக நடிகர் சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்கிற அமரன் திரைப்படம் வர்ற அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக போகுது. ரங்கூன் திரைப்படத்தோட டைரக்டர் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் உருவாகி இருக்கிற அமரன் திரைப்படத்தை ஆர்கேஎஃப்ஐ நிறுவனம் மற்றும் சோனி பிக்சர்ஸ் இணைஞ்சு தயாரிக்கிறாங்க. இந்த படத்துக்கு ஜி வி பிரகாஷ் இசையமைக்கிறாரு. இந்த படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக நடிகை சாய் பல்லவி நடிக்கிறாங்க. இந்த படம் ராணுவ மேஜர் முகுந்த் வரதராஜனோட வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை அடிப்படையாக வச்சு தயாரிக்கப்பட்டிருக்குது. படத்தோட டிஜிட்டல் உரிமையை நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் ரூபா ஐம்பத்தஞ்சு கோடிக்கு வாங்கியிருக்கிறதா சொல்லப்படுது. நடிகர் சிவகார்த்திகேயனோட சினிமா கேரியர்லேயே இந்த படம் தான் அதிக விலைக்கு விலை போயிருக்குது. இந்நிலையில் அமரன் திரைப்படம் ராணுவ மேஜர் முகுந்த் வரதராஜனோட வாழ்க்கையை அடிப்படையாக வச்சு எடுக்கப்பட்டதுனால அவரோட குடும்பத்துக்கு ஒரு உதவி பண்ணணும்னு நினச்ச உலகநாயகன் கமல்ஹாசன் ஒரு பெரிய தொகையை எடுத்துட்டு மேஜர் வீட்டுக்கு போயிருக்காங்க. ஆனால் மேஜர் குடும்பம் அதை வாங்க மறுத்திருக்காங்க. இருந்தாலும் கமல்ஹாசன் ஒரு பெரிய தொகையை அவங்ககிட்ட கொடுத்துருக்காங்க. இந்த விஷயத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களுடைய பெருந்தன்மையை நாம் கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும்.